வாட்டிகனே ஐநாவுடைய உறுப்பினர் எங்களுக்கு தேவையில்லைன்னு மறுத்திருக்கின்றார்கள். காரணம் என்னன்னா, they represent God. அவர்கள் கடவுளை ரெப்ரசன்ட் பண்றதுனால மனிதர்கள் சார்ந்த எந்த சைடும் அவங்க எடுக்கக்கூடாதுங்கிறதுனால அவங்க வந்து ஐநா சபையில் உறுப்பினர் வேண்டாம் அப்படின்னு இருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ஐநா சபை உறுப்பினர்கள் ஆவதற்கான காரணங்கள் என்னன்னா, இப்போ கடன் வேணும்னா IMFல ஒரு நாடுன்னு அங்கீகரிக்கப்பட்டு ஒரு நாடுன்ற உறுப்பினர் ஸ்டேட்டஸ் இருக்கணும். உறுப்பினரா இருந்தாதான் IMF இருந்து கடன் வாங்க முடியும். அதே மாதிரி ஆயுதங்கள் வாங்கணும்னா உங்களுக்கு ஆயுதங்கள் சப்ளை பண்ற நாடு உங்களை நாடுன்னு அங்கீகாரம் பண்ணி உங்களை அவங்களுடைய ஏதாவது ஒரு குழுல மெம்பரா சேர்த்து கொண்டால்தான் உங்களுக்கு ஆயுதங்கள் கொடுப்பாங்க. அதே மாதிரி ICC, international court, அந்த இன்டர்நேஷனல் கோர்ட்ல வந்து நீங்க மெம்பரா இருந்தீங்கன்னா தான் இன்டர்நேஷனல் கோர்ட்ல போய் நீங்க கேஸ் ஃபைல் பண்ணி வழக்குகள் தொடுத்து நீதி பெற முடியும். இந்த மாதிரி யார் யாருக்கு தேவையோ அவரவர்கள் அந்தந்த பாடியில, அந்தந்த குளோபல் பாடி, யுனைடெட் நேஷன்ஸோட பாடியில மெம்பரா இருப்பாங்க. எங்களை பொறுத்தவரை எங்களுக்கு கடனும் தேவையில்லை, ஆயுதங்களும் தேவையில்லை, வேற எந்த உதவிகளும் வேறு எந்த விஷயமும் எங்களுக்கு வெளியிலிருந்து யாரிடமும் தேவையில்லை. எங்களை நாடுன்னு யாரு ரெக்கக்னைஸ் பண்ணணும் அப்படின்னா, எங்களை சுற்றி இருப்பவர்கள், எங்களுக்கு இந்த நிலத்தை கொடுத்தவர்கள், எங்களை சுற்றி இருப்பவர்கள் எங்களை நாடுன்னு ரெக்கக்னைஸ் பண்ணணும். பரமசிவன் அருளாலே அது நடந்து விட்டது. இந்த நிலத்தை எங்களுக்கு கொடுத்தவர்கள், சிறிய நிலம்தான், ஆனால் அதை கொடுத்தவர்கள் மற்றும் எங்களை சுற்றி இருப்பவர்கள் எங்களை வந்து நாடுன்னு ஏற்றுக்கொண்டார்கள். சரிப்பா, நீங்க அங்க வாழ்ந்துக்கோங்க, நீங்க எங்க எல்லைக்குள்ள வந்து எங்க விஷயங்களை தலையிடக்கூடாது, நாங்க உங்க விஷயங்களை தலையிட மாட்டோம், நட்போட இருந்துப்போம் அப்படின்னு அவர்கள் எங்களுக்கு அளித்திருக்கிறார்கள். அவர்களோடு அந்த இன்டர்நேஷனல் ட்ரீட்டிஸ் சைன் பண்ணியிருக்கோம். அதனால நாங்கள் நாடு. அது போக பல்வேறு நாடுகளோடு அப்பொலிட்டிக்கல் நேஷன் அப்படின்ற ரெக்கக்னிஷனும் வாங்கியிருக்கோம். அது சார்ந்த கல்ச்சுரல் ரிலேஷன்ஷிப் சார்ந்து, ரிலீஜியஸ் அண்ட் கல்ச்சுரல் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிட்டு அது சார்ந்த நிறைய டிப்ளமேட்டிக் ட்ரீட்டிஸ் சைன் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸ் வச்சிருக்கோம். ஸோ அதனால இயங்கக்கூடிய நடைமுறையில் ஃபங்க்ஷனலான மாண்டவீடியோ கன்வென்ஷனோட ஸ்டாண்டர்ட்ஸ் படி நாங்கள் அரசியலுக்கு அப்பாற்பட்ட அப்பொலிட்டிக்கல் ஆன்மீக தேசம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பரமசிவன் அருளாலே சனாதன ஹிந்து தர்மத்தை அடிப்படையாக வைத்த இந்த கைலாசத்தை பரமசிவனே மலர்த்தியிருக்கின்றார். இது உண்மையான ஒரு தேசம்.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
Don't forget to click the bell icon to receive the notifications.